Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, ஈரோட்டிலிருந்து திருநெல்வேலி செல்லும் ரயிலானது விரைவில் செங்கோட்டை வரை நீடிக்கப்படுகிறது. இந்த ரயிலை பல்வேறு கோரிக்கைகளை ரயில்வே வாரியத்துக்கு அனுப்பிட்டே இருந்தாங்க. அதன் வாயிலாக இந்த ரயிலுக்கு ஒப்புதலானது கொடுத்து விட்டார்கள். விரைவில் இதுக்கான அறிவிப்பு வரும். ஸோ வந்த பிறகு இந்த ரயிலானது செங்கோட்டை, அதாவது ஈரோட்டிலிருந்து செங்கோட்டை வரை நீடிக்கப்படுகிற என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ ரயில்வே போர்டு இதுக்கான அப்ரூவலை கொடுத்துட்டாங்க. இது இனிமேட்டு மதுரை டிவிஷன் இதுக்கான டைம் டேபிள் போட்டு விரைவில் இதுக்கான புத்தாண்டு தினத்தையொட்டி கண்டிப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ரயில் வந்து ஈரோட்டிலிருந்து திருநெல்வேலி வர செல்லும் ரயிலானது விரைவில் செங்கோட்டை வரை நீடிக்கப்பட என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.